அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1160. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். அதாவது காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, தலைவியை விட்டு தலைவன் பிரிந்து போகும்போது தலைவிக்கு மிகப்பெரிய துன்பம் ஏற்படும். ஆனால் அதையும் பொறுத்து கொண்டு, அதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தையும் பொறுத்து கொண்டு சில பெண்கள் தலைவன் திரும்பி வர்ற வரைக்கும் பொறுத்திருந்து வாழ்வாங்க. ஆனால் என்னால் அந்த மாதிரி வாழ முடியுமா அப்படின்னு தலைவி மிகவும் வருந்துவதாக குறள் அமைகிறது. ஏனென்றால் நான் தலைவனை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், அவன் இல்லாத ஒவ்வொரு நாளும் மரணத்தை நோக்கி பயணிப்பதாக என் வாழ்நாள் அமைகிறது என்று தலைவி தலைவன் மீது கொண்டுள்ள பாசத்தை இந்த மாதிரி தெரியப்படுத்துவதாக குறள் அமைகிறது. நன்றி, வணக்கம்.